Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, tenth லெவன்த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் முன்கூட்டியே வெளியாக இருக்கு. இதே போல் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளையுமே முன்கூட்டியே வெளியிடுவதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வாரமாக நியூஸ் மீடியா ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானது. இப்போ பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் எக்ஸாம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, என்ன டேட்டு, ஒட்டுக்கா ரிசல்ட் வருமா இல்லை தனித்தனியாக ரிசல்ட் வருமா, ஒட்டுக்கா ரிசல்ட் வரதுனால என்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு ஊடகத்தலங்களில் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். tenth eleventh result ரிலேட்டாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு முடிவுகள் பள்ளி கல்வித்துறை தற்காலிகமாக வந்து மே பத்தொம்போதாம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து மே பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, ரிசல்ட் வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து கோரியிருக்கிறாங்க. ஏன்னா tenth ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லெவன்த்து வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணி ஆகணும், அவங்களுக்கு சிலபஸ் இந்த மாதிரிலாம் முடிக்கிற மாதிரி இருக்கும். தற்போது பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஒரே நாளில் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்று தேர்வுத்துறை வட்டாரம் தகவல் தெரிவித்துள்ளது. காரணம், பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பல்வேறு வகையான செயல்முறைகளை கொண்டுள்ளது. இதில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுடைய மதிப்பெண்கள் பதிவேற்றும் பணி முடிந்துவிட்டது, இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மதிப்பெண் பட்டியல் தயாரிக்கும் பணியும் முடிந்துவிட்டது. பதினோராம் வகுப்பு மாணவர்களுடைய மதிப்பெண் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் குறைவாக உள்ளது. இதனால் மாணவர்களுடைய மதிப்பெண்களை மாற்றம் செய்து தேர்வு முடிவுகள் வெளியிடலாம் என கல்வித்துறை வட்டாரங்கள் தகவல் கூறுகின்றன. ஆதலால் தேர்வு முடிவுகள் தனித்தனியாக வெளியிட ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வருகின்ற மே பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்படும். பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்படும் என்று ஊடகத்தளத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகலாம் என்று கல்வித்துறை வட்டாரங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் ஒரே நாள் தான் எப்பவும் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தோட ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டென்த்தோடைய பாஸ் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆனால் லெவன்த்து பொறுத்த வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷனுங்கிறதுனால மாணவர்களுடைய தேர்ச்சி சதவீதம், சப்ஜெக்ட் பர்சன்டேஜ் எல்லாமே வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் ரிசல்ட்டை வந்து லெவன்த்துக்கு தனியாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாற்றங்கள் செய்து மாணவர்களுடைய பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பத்தாம் தேதிக்கு நமக்கு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பதினஞ்சாம் தேதியும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மே பத்தாம் தேதியும் வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ தொடர்ந்து டென்த்துக்கான லெவன்த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் ரிலேட்டாக நிறைய அப்டேட்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நான் உடனே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ரிசல்ட் அப்போ கண்டிப்பாக நம்ம சேனலில் லைவ் போடுவேன். ஸோ லெவன்த் ஆகட்டும் டென்த் ஆகட்டும் கண்டிப்பாக பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல மார்க் தான் வரப்போகுது, நல்ல மார்க் தான் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க. ஸோ டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு மார்க் தேவையில்லை இருந்தாலும் பாஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் வந்து நீங்களும் வாங்கணும். லெவன்த்து பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்க தேவையில்லை. டுவெல்த்தில் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்கள். லெவன்த்து ஜஸ்ட் பாஸ் பண்ணுங்கள். ஏன்னா லெவன்த்து பாஸ் பண்ணால் தான் நீங்கள் காலேஜ் போக முடியும். டுவெல்த்தில் நீங்கள் ஐநூறுக்கு ஐநூறு, ஆறுநூறுக்கு ஆறுநூறு, ஆறுநூறுக்கு ஐநூறு வாங்கினாலும் டுவெல்த்தில் ஆறுநூறுக்கு அறுநூறு வாங்கினாலும் கண்டிப்பாக லெவன்த்தில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா உங்களோட ரிசல்ட் எல்லாம் பாசிட்டிவாக வரணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து tenth eleventh ரிசல்ட் நிறைய அப்டேட் கொடுப்பேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.